2007க்கு பின்னர் இலங்கையிலும் இலங்கையைச் சூழ உள்ள அண்மை காலமாக முகநூல் பக்கங்கள்லையும் சரி, இணையதளங்கள்லையும் சரி, செய்திகள்லையும் சரி, மட்டுமில்லாமல் மத்திய மலைநாட்டிலே போவத்தன்ன, காசல்ரி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் மட்டக்களப்பு, கல்முனை, வவுனியாவிலே நான் ஏற்கனவே சொன்னது போல ரென்டோரியா, மஸ்கெலியா போன்ற நீர்த்தேக்கங்கள் அமைந்துள்ளன. அவற்றுக்கு அண்மித்த பகுதியில் ஏற்படுகின்ற 0.5 கல்முனையிலிருந்து 110 கிலோமீட்டர்களை பதிவாகி இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தவிர 2020 வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் ரஜீவன். அண்மை காலமாக முகநூல் பக்கங்கள்லையும் சரி, இந்த இணையதளங்கள்லையும் சரி ஒரு செய்தி ஒன்று பரப்பப்பட்டு கொண்டு வருது. எப்படி என்று சொன்னால், இலங்கையில் வந்து ஒரு பாரிய அளவில் நிலநடுக்கம் வர இருக்கிறதாக. அந்த செய்திக்கு காரணம் என்ன என்று சொன்னால், இந்த டித்வா புயல், அதன் பின்னராக வந்த வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு, இதோடு சேர்த்து இந்த செய்தியும் வந்து அதாவது யார் என்று சொன்னால் யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய நேர்காணல், அவருடைய முகநூல் பக்கத்தில் இருந்து கிடைத்த செய்திகள், இதை வைத்துக்கொண்டு மக்கள் வந்து இந்த புயலுக்கும் இந்த மண் சரிவு எல்லாத்துக்கும் அடுத்ததாக நிலநடுக்கம் வர இருக்கிறதா வந்து ஒரு அச்சம் கொள்றாங்க. தெள்ள தெளிவாக அவர் எல்லா செய்தி ஊடகங்களுக்கும் அதே சமயத்தில் தன்னுடைய முகநூல் பக்கத்திலையும் தெள்ள தெளிவாக அவர் பதிவேற்றியிருக்கிறார். அதாவது இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கை பதிவு. நான் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று பதிவேற்றியிருந்தேன். அந்த காணொலியில் வந்து 25ஆம் தேதி அவர் வெளியிட்ட செய்தியில் வந்து 27, 28, 29 பெரிய ஒரு புயல் வர இருக்கிறதாகவும் வெள்ளப்பெருக்கு வர இருக்கிறதாக மக்கள் வந்து அது சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு தேவை, ஆயத்தம் தேவை என்று சொல்லி அவர் அந்த காணொலியில் வந்து அந்த காணொலியில் அவற்றை முகநூல் பக்கத்தில் வந்து பதிவேற்றி இருந்தார். அப்போ நான் காணொலி போட்டதற்கும் என்னுடைய காணொலி கீழே வந்து பலர் வந்து கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்திருந்தார்கள். அதாவது எப்படி என்று சொன்னால், நிலநடுக்கம் வர இருக்கிறது, அது சம்பந்தமாக பேசுங்க என்று சொல்லி. அப்போ இப்பவும் வந்து அவர் ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் அவர் விட்டிருக்கிறார். இப்படி நடக்கலாம். ஏன்னா அண்மை காலங்களில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் சிறிய சிறிய அளவில் வந்து நிலநடுக்கம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் அது 10 செய்தியோடு ஒரு செய்தியாக வந்து அந்த செய்தியை கடந்து செல்கிறோமே தவிர, நிலநடுக்கங்கள் இலங்கையில் அவ்வப்பொழுது குறிப்பாக வந்து வடபகுதி என்று பார்த்தா காத்தார் சின்னக்குளம், வவுனியா பகுதியில் வந்து நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறது, புலனறுவையில் உணரப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலங்களில் வந்து நாங்கள் நிலநடுக்கம் இந்த சுனாமி என்று சொன்னால் எங்கே நடக்கும் என்று சொன்னால் இந்த இந்தோனேசியா, சுமத்ரா தீவுகளில் தான் இந்த நிலநடுக்கம், சுனாமி இதுகள் வர்றது வழக்கம். எங்களோட நாடுகளில் நிலநடுக்கம் வாரது வந்து குறைவாக இருக்கும். அப்போ புவி அளவில் பெரிய அளவில் நிலப்பரப்பை கொண்ட நாடுகளில் நிலநடுக்கம் வராது. தீவு பகுதிகள், கடலை அண்டி இருக்கிற இடங்களில் தான் இந்த சுனாமி நிலநடுக்கங்கள் வரும். சுனாமி வந்து உண்மையாக கடலை அண்டிய பகுதிகளில் தான் வரும். நிலநடுக்கங்கள் தீவு பகுதிகளில் வரும் என்று சொல்லி மக்கள் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தார்கள்.
ஒரு 3-4 வருடங்களுக்கு முன்பதாக கனடாவில் மொன்றியல் பகுதியில் நிலநடுக்கம் வந்திருந்தது. அதுவும் ஒரு செய்தியாக கடந்து சென்றிருந்தது. அதே போலதான் இலங்கையும் அவ்வப்பொழுது சிறிய சிறிய இடங்களில் நிலநடுக்கம் உணரப்படுகிறது. இது ஒரு பாரிய நிலநடுக்கமாக எதிர்காலத்தில் உருவெடுக்க வாய்ப்பு இருக்கிறதாக மட்டும்தான் அவர் ஒரு எச்சரிக்கை பதிவு வந்து விட்டிருந்தார். இதற்கு மக்கள் என்ன செய்ய வேணும், அரசாங்கம் என்ன செய்ய வேணும், முன்னெச்சரிக்கையாக இந்த நிலநடுக்கம் வந்தால் எங்களை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேணும் என்று சொல்லி நாங்கள் விழிப்படைய வேண்டும், அதற்குரிய ஆயத்தங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி மாத்திரமே அந்த பதிவு இருக்கிறதே தவிர அடுத்த வருகின்ற ஒரு 5 நாட்கள்லையோ அல்லது 2 வாரங்கள் கழித்தோ இலங்கைக்கு நிலநடுக்கம் வரப்போகிறது என்ற அந்த பதிவு இல்லை என்றதால மக்கள் தேவையற்ற அச்சத்தை கொள்ள தேவையில்லை. இப்ப மழைக்குரிய காலம் என்றதால அவருடைய பதிவு வந்து மழை சம்பந்தப்பட்ட பல பதிவுகள் அடுத்தடுத்து அடுத்த வருகின்ற 12ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது. ஆனால் ஏற்கனவே வந்தது போல் ஒரு புயலோ ஒரு பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கோ இல்லை என்று அவர் தெளி தெளிவாக சொல்லியிருக்கிறார். நேற்றைய தினம் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய முகநூல் பக்கத்திலே வெளிவந்திருக்கிற செய்தி, 2007க்கு பின்னர் இலங்கையிலும் இலங்கையை சூழ உள்ள ஏற்பட்ட புவிநடுக்க நிகழ்வுகள் திகதி, அதே சமயத்தில் புவிநடுக்க பதிவு கருவியிலே பதிவான ரிக்டர் அளவு என்பன இந்த இடத்திலே விவரங்களாக அவர் தந்திருக்கிறார். இலங்கை இந்திய கவசத்தட்டிலே அமைந்திருந்தாலும் இலங்கைக்கு கீழே பல சிறிய கவச தகடுகள் உள்ளன. அவை நாள்தோறும் ஒருங்கல், விலகல், அமிழல் போன்ற பல செயல்பாடுகளுக்கு உள்ளாகின்றன. அவற்றின் விளைவே இந்த புவி நடுக்க நிகழ்வுகள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மத்திய மலைநாட்டிலே போவத்தன்ன, காசல்ரி, ரந்தனிகல, ரந்தம்ப, கொத்மல, லக்ஷபான, மொனராகந்த, பொல்கொல்ல, விக்டோரியா, மஸ்கெலியா போன்ற நீர்த்தேக்கங்கள் அமைந்துள்ளன. அவற்றுக்கு அண்மித்த பகுதியில் ஏற்படுகின்ற 5க்கும், அதாவது ரிக்டர் அளவிலே 5க்கும் மேலதிகமான நிலநடுக்கங்கள் கூட இந்த நீர்த்தேக்கங்களை பாதிக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதை தவிர ஆண்டு வாரியாக அவர் குறிப்பிட்டிருப்பது எந்தெந்த ஆண்டிலே எந்த அளவில் நிலநடுக்கங்கள் பதிவாகி இருக்கிறது என்று சொல்லி 2007ஆம் ஆண்டு 5.2 அளவிலான ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் கல்முனையிலிருந்து 302 கிலோமீட்டரிலே பதிவாகி இருக்கிறது. 2009 4.5 கல்முனையிலிருந்து 110 கிலோமீட்டரிலே பதிவாகி இருக்கிறது. 2011ஆம் ஆண்டு 4.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவாகி இருக்கிறது, காலியிலிருந்து 271 கிலோமீட்டர் தொலைவிலே. இதை தவிர 2020ஆம் ஆண்டு 4.7 கல்முனையிலிருந்து 369 கிலோமீட்டரும், மட்டக்களப்பு பகுதியிலே 2021ஆம் ஆண்டு 4.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 2021ஆம் ஆண்டில் மாத்திரமே 4.6, 4.3, 4.5, 4.8 வரைக்குமே, குறிப்பாக 4.8 2021ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து மேற்காக 24 கிலோமீட்டர் தூரத்திலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொழும்பு பகுதியிலும் கொழும்பு தென்மேற்காக 180 கிலோமீட்டரும் 4.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் 2021ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதை தவிர 2022ஆம் ஆண்டு 4-5 பதிவுகள் கல்முனை, கொழும்புக்கு தெற்கே, திருகோணமலையில் கூட 499 கிலோமீட்டர் தொலைவிலே 4.6 ரிக்டர் அளவிலே 2003ஆம் ஆண்டு கூட திருகோணமலையிலே பதிவாகி இருக்கிறது. இதை தவிர ரத்தினபுரியில் 3.8 2003ஆம் ஆண்டு, பதுளையிலே 2.8 உணரப்பட்டிருக்கிறது. பருத்துறைக்கு வடகிழக்காக 90 கிலோமீட்டர்களே 2023ஆம் ஆண்டு 4.9 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தம்புள்ளையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் திருகோணமலைக்கு வடகிழக்காக 343 கிலோமீட்டரிலே 4.9 ரிக்டர் அளவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீண்டும் மட்டக்களப்பு, கல்முனை, வவுனியாவிலே நான் ஏற்கனவே சொன்னது போல 2.9 ரிக்டர் அளவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பருத்துறையிலே மீண்டும் வடகிழக்காக 87 கிலோமீட்டர் தொலைவிலே 4.9 ரிக்டர் அளவில் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறு நாட்டில் வந்து பல இடங்களில் அவ்வப்பொழுது ரிக்டர் அளவிலே 5க்கும் குறைவாகவும் 5க்கு சற்று மேலதிகமாகவும் பல இடங்கள் வந்து பதிவாகி கொண்டுதான் இருக்கிறது. அப்ப நிலநடுக்கம் சம்பந்தமாக பிரசுரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஒரு ஆயத்த நிலையில் இருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் வீடு கட்டுகின்ற பொழுது எந்த இடங்களில் கட்டுமான பணிகளை மேற்கொள்றீங்க, ஒரு சாதாரண நிலநடுக்கம் வருகின்ற பொழுது உங்களுடைய வீடு அதுக்கு தாக்கு பிடிக்க வேண்டும். அப்போ இது சம்பந்தப்பட்ட நடைமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேணுமே தவிர பயங்கொள்ள தேவையில்லை. ஏன்னு சொன்னால் 2004 சுனாமி என்ற ஒரு விஷயம் வரும் வரைக்கும், அதனுடைய பாதிப்பு தெரியும் வரைக்கும் எங்களுக்கு சுனாமி என்றால் என்னன்னே தெரியாது. பலருக்கு சுனாமியை உச்சரிக்க கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கு முதல்ல வந்த ஒரு திரைப்படத்தில் கமலஹாசன் பேசியிருந்தார், சுனாமி வந்து அப்படியே எல்லாரையும் அள்ளி கொண்டு போகுதுன்னு சொல்லி. அப்போ அந்த திரைப்படத்துக்கு பிறகு கமலஹாசன் பேசிய பிறகுதான் இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது என்று அந்த வார்த்தை மாத்திரமே எங்களுடைய காதுக்கு வந்து சேர்ந்தது. அதனுடைய பலன், அந்த சுனாமியினுடைய பாதிப்பு எங்களுக்கு 2004ஆம் ஆண்டு எங்களுடைய நாட்டை சுனாமி தாக்கும் வரைக்கும் எங்களுக்கு அது தெரியாமல் இருந்தது. இப்பொழுது இந்த டித்வா புயல், எத்தனையோ வெள்ளப்பெருக்குகள் வந்திருக்கு, புயல் வந்திருக்கு. ஆனால் இந்த டித்வா தான் பலதரப்பட்ட சேதங்களை ஏற்படுத்தினது, பாரிய சேதங்களை ஏற்படுத்தினது. இப்படி மண் சரிவுகள், ரோட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நடுவால பிளக்கப்பட்டிருக்கிறது. சில ரோட்டுகளே இல்லை, சில பாலங்களே இல்லை. இப்படி ஒரு புயல் வரும், இப்படி ஒரு மழை வெள்ளப்பெருக்கு வரும் என்று சொல்லி நாங்கள் அறியாமல் இருந்ததும் எச்சரிக்கை செய்யாமல் இருந்ததும் தான் இதுக்குரிய காரணம். அவ்வப்பொழுது பலர் அந்த எச்சரிக்கையை விடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை வந்து மக்கள் வந்து ஒரு அசண்டை இனமாக அதை தள்ளிவிட்டுட்டு போயிட்டார்கள். அதே போலதான் இப்போ ஒரு எச்சரிக்கை பதிவு வந்து விடப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் நிலநடுக்கம் பெற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பாரிய நிலநடுக்கம் வந்து உயிர் சேதங்கள் வரும். அதில் இருந்து எங்களை எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேணும் என்ற ஒரு கருத்து தான் நிலவுதே தவிர தயவு செய்து மக்கள் இது சம்பந்தமாக நீங்கள் பீதியடைய தேவையில்லை. காரணம் என்னென்று சொன்னால், இப்போ மண் சரிவில் இந்த பல வீதிகள், இந்த பாலங்கள் உடைஞ்சதை வச்சு மக்கள் வந்து அந்த காணொளிகளை பார்த்து கவலை அடைந்து கொண்டு போகிறார்கள். அடுத்து வருகின்ற ஒரு சில வாரங்களில் இலங்கையில் வந்து நிலநடுக்கம் வரப்போகுது என்று சொல்லி, அது அவ்வாறு இல்லை என்று தெளிவுபடுத்துவதே இந்த காணொளி. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.